உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச உச்ச பலனை நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் எதிர்பார்க்கலாம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? முதலிலே யார் மிதுன ராசிக்காரர்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர், எதையும் முன்கூட்டி அறிந்து தெரிந்து புரிந்து நடப்பவர், ஜோதிட சாஸ்திரத்திலே நம்பிக்கை உடையவர். அப்படிப்பட்ட மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஒன்பது பாதங்கள் யார் யார்? மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை ஒன்று இரண்டு மூன்று நான்கு, புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய பாதங்களை உள்ளடங்கியவர்கள் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர். இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மார்ச் மாதத்திலே கிரக நிலைகளை முதலிலே பார்க்கலாம். சுகஸ்தானத்திலே கேது, அதாவது கன்னியிலே கேது, பஞ்சமஸ்தானத்திலே சந்திரன், துலாமிலே சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன், அதாவது மகரத்திலே, பாக்கியஸ்தானத்திலே சூரியன் புதன் சனி, தொழில் ஸ்தானம் என்று வர்ணிக்கப்படுகின்ற மீனத்திலே ராகு, லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே இருப்பவர் குரு. இவ்விதமாக மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு கிரக சஞ்சார நிலைகள் உள்ளது. இப்பொழுது கிரக மாற்றங்களை பார்ப்போம். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மகரத்தில் இருந்து பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திற்கு மாறுகிறார். இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து தொழில் ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது விரிவாகவும் விளக்கமாகவும் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மார்ச் மாத பலாபலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மாதம் பணவரத்து அதிகரிக்கும். அறிவு திறமை வெளிப்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு உண்டா. அடுத்தவர்களின் குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். கவனம் தேவை. அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். சாமர்த்தியமாக வாடிக்கையாளர்களுடன் பேசி அவர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் வகுப்பார்கள். பண வரத்தும் இருக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குடும்பத்திலே கணவன் மனைவிக்கு இடையே இந்த மார்ச் மாதத்திலே இருந்த மன வருத்தம் குறை. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்கும். பிள்ளைகள் மீது கவனம் தேவை. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு வாகனங்களால் செலவு இருக்கும். குடும்ப உறுப்பினர் உடல்நிலையிலே கவனம் தேவைப்படுகிறது. குறிப்பாக மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த பெண்கள் மற்றவர்களுடைய உதவியுடன் செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரும். சிக்கனத்தை கடைபிடிப்பது நல்லது. மாணவர்களுக்கு சக மாணவர்கள் நண்பரிடம் அதிகம் பேசி பழகுவதை தவிர்ப்பது நல்லது. பாடங்களிலே கூடுதல் கவனத்துடன் படிப்பது நன்மை தரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு கவனம் தேவை. குறிப்பாக ஆண்கள் பெண்களிடம் அல்லது பெண்கள் ஆண்களிடம் பழகும் போது எச்சரிக்கை அவசியம். எதை பற்றியும் கவலைப்படாமல் தீர ஆலோசித்து எதையும் செய்வது நல்லது. கடன் கொடுப்பது, பைனான்ஸ் போன்றவற்றில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு புது ஒப்பந்தங்கள் கை கொடுக்கும். எந்த கொள் முதலையும் தயக்கமின்றி செய்யலாம். வியாபாரம் பெருகும். போட்டியாளர்கள் விலகிச் செல்வார். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த மிருக சீரிட மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மாதம் நீண்ட தூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நன்மையாக இருக்கும். கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையும் எளிதாக தீர்த்து விடுவீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த தகராறுகள் நல்ல முடிவுக்கு வரும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மார்ச் மாதம் தொழில் வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். பார்ட்னருடைய ஒத்துழைப்பு வியாபாரத்தை விரிவாக்க செய்ய முற்படுவீர்கள். கடிதம் மூலம் வரும் தகவல்கள் நல்ல தகவல்களாக இருக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். கஷ்டங்கள் குறையும். மிதுன ராசியை சார்ந்த சேர்ந்த புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலை எப்பாடுபட்டாவது செய்து விடுவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்கள் சாதகமான பலன் தரும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு தெய்வீக பரிகாரங்கள் என்னென்ன?
இந்த மார்ச் மாதத்திலே கடைபிடிக்க வேண்டும். சனிக்கிழமைகளிலே விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து வேங்கடேச பெருமானை வணங்க பிரச்சனைகள் தீரும், பண கஷ்டம் தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வேழம். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் ஏழு எட்டு என்பதை அன்பர்கள் கவனத்தில் நிறுத்த வேண்டும். இவர்களுக்கு அதிர்ஷ்ட தினங்களாக கொடுக்கப்படுவது மார்ச் ஒன்று இரண்டு, மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒம்பது. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு, அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள், அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து மூன்று ஒன்று ஆகும். இதுவரையில் விளக்கமாகவும் விரிவாகவும் மார்ச் மாத பலனை மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அதிகபட்ச ஒரு நன்மையை கொடுக்கின்ற வழிகாட்டுதலாக இருக்கும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.